முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தர்ம ஞானியே அரங்கா வாழ்க, தவபலமிக்க தேசிகா வாழ்க. வருங்காலம் ஞானலோகமாக வையகமே ஞான ஆட்சி பெற ஆட்சி பெற அவதாரம் எடுத்து அகிலமெங்கும் தொண்டர் படை பெருக்கி மாட்சிமை நிகழ்த்துகின்ற குரு ராஜனே மகானே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஞானமுடன் விளம்பிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. நாடெங்கிலும் அரங்கன் தர்மம் தர்மம் அதும் வளர்ந்து கலியுகத்தில் தவ தர்ம லோகமாக இந்த உலகம் பெரும் மாற்றம் கொண்டு வர வருகவே உலகோர் ஞான வழியாம் வடிவேலன் என் சரவண சுடர் வழி அருளுகின்ற ஆறுமுக அரங்கன் ஞான கொள்கையை ஆற்றல் பட ஏற்று உலகோர் சேவையாற்றி உன்னதம் பட உயர் ஞானி அரங்கனே என்று உணர்ந்து தெளிந்து உலகத்தில் ஆன்மீகம் பயின்று இனிதே வகைப்பட அரங்கன் சொல்லுகின்ற வார்த்தைகள் அத்தனையும் வேதமே என நம்பி வல்லமைப்பட உலகோர் ஞான வழிக்கு வந்து வையகத்தில் அற்புதம் படைப்பர். ஆகவே அரங்கன் வடிவமைத்த ongarakudil அகிலத்தை மாற்றும் ஞான சபை. வகைப்பட வரம் பெற வையகத்தார் குடில் நோக்கி வந்தால் போதும், வளர்ச்சியும் மாற்றமும் இந்த லோகம் சடுதி கண்டு தளர்வில்லாத மக்களை காக்கின்ற தர்ம ஞான தவபலம் மிக்கோர் ஞான பதவிக்கு வந்து இனிதே ஞான ஆட்சியாக உலக மாற்றம் பெறும். ஞான அறிவுரையாசி முற்றி சுபம்.